வேகமான மனமதனை வேகவைத்தே, நோய் அனைத்தையும் போக்கிடுவாயே! வேகமான மனமதனை வேகவைத்தே, அமைதியான மனமதனை அருளிச் செய்வாயே! அமைதியான மனமதனை ஆரோக்கிய மனமதுவாய் மலர செய்திடுவாயே! அமைதியான மனமதனை ஆரோக்கிய மனமதுவாய் மணக்கச் செய்திடுவாயே! ஓயாத மனமதனை ஓய்வு பெற செய்திடுவாயே! நான் அதனை இறக்கச் செய்திடுவாயே! செத்துவிட்ட நான் அதனை, நான் இல்லா நான் அதனை மீட்டுகின்ற திண்மையினை அருள்வாயே! ஒன்றிரண்டு என்று எண்ணாத, ஒருமையில் உறைகின்ற மனமதனை அருளிடுவாயே! நான்னில்லா நான் அதனை நாளெல்லாம் மணக்கச் செய்திடுவாயே! ஓடும் மனமதனை ஓடாத மனமதுவாய் மணக்கச் செய்திடுவாயே! ஓடாத மனமதனை ஓரெழுத்தில் நிறுத்திடுவாயே! ஓயாத மனமதனை ஓரிடத்தில் நிலையாகவே நிறுத்தி வைப்பாயே! வேகமான மனமதனை ஓரிடத்தில் நிறுத்தியே, ஓம்கார நாதமதை உணரச் செய்வாயே! ஓயாத மனமதனை ஓரிடத்தில் நிலையாக நிறுத்தியே, மணம் பரப்பும் தெய்வீக உணர்வதிலே திளைக்கச் செய்திடுவாயே! ஓயாத உள்மனதை உன் மனதாய் ஆக்கிடுவாயே! ஓயாத உள்மனதை ஓரிடத்தில் நிறுத்தியே, ஓரெழுத்து மந்திரத்தை என்னுள்ளே உதிக்கச் செய்வாய். ஓயாத உள்மனத்தை ஓர் எழுத்தில் இருத்தியே, ஓம் அதனில் இருத்தியே, நோக்குபவனை நோக்கச் செய்தே, உள்ளுறையும் உனைதனையே முழுவதுமாக உணரச் செய்வாயே! ஓயாத உள்மனத்தை ஓர் எழுத்தில் இருத்தியே, ஓம் அதனில் இருத்தியே, நோக்குபவனை நோக்கச் செய்தே, உள்ளுறையும் நல்வாழ்வதனை அளித்திடும் மெய்யான ஒளிய அதனை வீசச் செய்திடுவாயே! அறம் வழுவா வாழ்வதனை வாழச் செய்திடுவாயே! உனைத்தனையே நோக்கச் செய்தே, உள்ளதை உள்ளபடி உணரும் உணர்வதனை எமக்கும்தான் பிச்சையாக அருள்வாயே! தியானமதை பிறக்கச் செய்தே, மணம் பரப்பும் விழிப்புணர்வுதனை மலர நின்மனம் கசிவாயே! விழிப்புணர்வுதனை வளரச் செய்து ஆன்ம வித்தை அதனை பிரம்மமாகக் கனிய கண் திறப்பாயே! பிரம்மவ விதையதனை ஆன்மாவில் விதைத்திட்ட விளையாட்டதனை கண்டுகளிப்புற செய்திடுவாயே! இயங்கும் உடல் அதனை இயக்கும் உனைத்தனையே நோக்க அருளிடுவாயே! ஓயாமல் இயங்கும் மனமதனை உன்னில் உறையச் செய்திடுவாயே! யாவையும் இயக்கும் உனைத்தனையே எப்பொழுதும் நோக்கும் வரம் அதனை அருளிடுவாயே!
ஆழ் உறக்கத்தில் எண்ணம் ஏதும் இல்லா பொழுதினில் உதித்திடும் உமையே, விழித்திருக்கும் பொழுதினிலும் உணர்ந்து கொள்ளச் செய்திடுவாயே! காலக்களியதனைக் கழித்து நித்திய களிப்பதனில் இருதித்திடுவாயே!
Moving boat in rain.